மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து பாடி சைஸ் வந்து முப்பத்தேழு இன்ச்சு ஜாக்கெட்டு எப்படி வெட்டலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி துணியை வந்து நம்ம ராங் சைடில் நாலாக மடித்து இந்த மாதிரி வச்சிடணும். முன்னாடி வந்து கைப்பகுதியை வெட்டிக்கலாம். கையோட நீளம் வந்து எட்டு இன்ச்சஸ் எட்டு இன்ச்சஸ் வச்சுட்டு அந்தாண்ட சைடு தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுக்கலாம். இந்தாண்ட சைடு வந்து ஒரு இன்ச்சு விட்டுக்கலாம். இப்போ அப்படியே மூணு இன்ச்சு வச்சுட்டு அப்படியே அப்படியே கிராஸ் பண்ணிக்கலாம். இப்படியே நம்ம கிராஸ் பண்ணோன்னு வச்சிங்கன்னா நம்ம கையோட அளவு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த இடத்துல வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு இன்ச்சஸ் அவ்வளோதான் கை வரைஞ்சாச்சு. இப்போ அடுத்தது உயரம் பேக் பீஸு ஒன்று புள்ளி அஞ்சு இன்ச்சஸ் வந்து தையலுக்கு மடித்து தைக்கிறதுக்கு இடம் விட்டுக்கலாம். இப்போ உயரம் வந்து பதினாலு இன்ச்சஸ் வச்சுக்கலாம். அதுக்கு அந்தாண்ட தையலுக்கு அரை இன்ச்சஸ் விட்டுக்கலாம். இப்போ கழுத்து ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு, அந்தாண்ட வந்து ரெண்டரை இன்ச்சு, மொத்தம் அஞ்சரை இன்ச்சு. இப்போ நீட்டாக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது கழுத்து பகுதி ஒன்பது இன்ச்சஸ், இங்கே ரெண்டரை அப்படியே வரைஞ்சிக்கலாம் பாக்கழுத்து. இப்போ ஆம்கோல் ஆறு இன்ச்சஸ் வரைஞ்சிக்கிட்டு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச்சஸ் இப்படி கிராஸ் பண்ணி இப்படி வளைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் செஞ்சிங்கன்னா. இப்போ முப்பத்தி ஏழு இன்ச்சில் பாதி ஒம்பது புள்ளி அஞ்சு, அது பத்து புள்ளி அஞ்சு, பன்னெண்டு புள்ளி அஞ்சு தையலுக்கு அப்படியே விட்டுக்கலாம். அப்படியே கிராஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ நம்ம கைப்பகுதி வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி வெட்டினீங்கன்னா உங்களுக்கு மிகவும் ஈஸியாக இருக்கும். எப்போதுமே நம்ம ஜாக்கெட்டை விட கைப்பகுதி தான் முன்னாடி வெட்டணும். சில பேர் பேக் பீஸை வெட்டுவாங்க. நீங்கள் கைப்பகுதி முன்னாடி வெட்டினீங்கன்னா உங்களுக்கு கைப்பகுதியில் ஒட்டு இல்லாமல் வரும்.
நான் பெரும்பாலும் கைப்பகுதிக்கு ஒட்டு போடாமல் தான் தைப்பேன். இது ஒரு மீட்டர் துணி. இது முப்பத்தேழு இன்ச்சு பாடி சைஸுக்கு உங்களுக்கு எங்கேயுமே ஒட்டு வராது. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து பெருசு நீட்டு கழுத்து தைக்கணுன்னா கூட வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எந்த இதுவும் வராதுன்னா இந்த மாதிரி நீங்கள் மாடலில் வெட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டு கை வரும். சில பேர் கையை முன்னாடி வெட்டுவாங்க, மடித்து போட்டு வேறு மாடலில். அந்த மாதிரி நீங்கள் வெட்டினீங்கன்னா இப்போ ஆறு இன்ச்சுக்கு மேலே கையை வெட்டவே முடியாது. இந்த மாதிரி நீங்கள் மாடலில் வெட்டினீங்கன்னா ஒம்பது பத்து இன்ச்சு அளவு கூட உங்களுக்கு கை வெட்டலாம். ஆனால் ஒட்டு வராமல் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிகவும் ஈஸியாக இருக்கும். பெரிய உடம்பு சைஸ் உள்ளவங்களுக்கு கூட இந்த மாதிரி மெத்தடில் ஒன்று இருபது துணி எடுத்து இந்த மாதிரி மெத்தடில் வெட்டினா கையில் ஒட்டு வராமல் தைக்கலாம். இப்போ வரைஞ்சாச்சு. இப்போ பேக் பீஸ் வெட்டி எடுத்தாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் பீஸு. இப்போ ஷோல்டருக்கு வந்து அரை இன்ச்சு விட்டுக்கிட்டு மேலேருந்து பதினாலு இன்ச்சஸ். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே அளவில் ஏன் வருதுன்னு நினைக்கலாம். இது அந்த மாடலில் அவங்க ஜாக்கெட் அப்படி இருக்கிறதுனால அந்த மாதிரி வெட்டணும். இங்கே சைடில் ரெண்டு இன்ச்சஸ்ஸு, இந்த சைடில் ரெண்டு இன்ச்சஸ்ஸு. இப்படி இப்படி கிராஸ் பண்ணிவிட்டு அப்படி கிராஸ் பண்ணி வரைஞ்சிக்கலாம். அடுத்தது கழுத்து மேலேருந்து ஆறு இன்ச்சஸ் ரெண்டரை அப்படியே இப்படி கீழே தையலுக்கு இறக்கிட்டு ஒரு இன்ச்சஸ் கோடு போட்டு இப்படி பெண்டாக்கிக்கலாம். இப்போ அப்படியே வச்சு நம்ம ஃப்ரண்ட்டு பீஸை வெட்டிக்கலாம். இதை விட ஈஸியாக யாரும் சொல்லித்தர மாட்டாங்க உங்களுக்கு ஜாக்கெட் வெட்டுறதுக்கு. நான் அவ்வளோ ஈஸியாக சொல்லித்தரேன். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் பதிவிடுங்க, நான் பதில் சொல்ல காத்திருக்கேன். இப்போ டாட்ஸுக்கு ஃப்ரண்ட் பீஸில் ரெண்டரை இன்ச்சஸ் டாட்ஸுக்கு நம்ம கோடு போட்டுக்கலாம். அது ரெண்டரை, இது பாதி மேலே டாட்ஸு. இப்போ எங்கள் சைடில் வெட்டிட்டு அடுத்தது கழுத்துக்கு நம்ம நேர் பீஸ் வெட்டிக்கலாம். பாக்கழுத்துன்றதுனால பெரும்பாலும் வந்து நேர் பீஸாக தான் வெட்டணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ரவுண்டு கழுத்துக்கு மட்டும்தான் கிராஸ் பீஸ் வெட்டணும். எப்போ பாக்கழுத்து வெட்டினாலும் நம்ம நேர் பீஸு தான் வெட்டணும். இப்போ வெட்டியாச்சு பீஸை. இது பட்டி பீஸு, இது வெட்டிக்கலாம். ஐ பட்டிக்கு பீஸு வெட்டிக்கலாம். இந்த ஐ பட்டி, இது கொக்கி பட்டிக்கு பீஸு. இப்போ எல்லா பீஸும் வெட்டியாச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி வெட்டி பாருங்கள், மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. பேக் பீஸு, ஃப்ரண்ட் பீஸு எல்லா பீஸும் வெட்டியாச்சு. மகளிர் இணையம் சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.